இந்தியாவின் S-400 missile. இது உலகின் மிக சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்பு. ரஷ்யாவிடம் இருந்து 2018 வாங்கப்பட்ட இந்த சிஸ்டம் 400 கிலோமீட்டர் தூரத்தில் எதிரி விமானங்கள், ட்ரோன்கள், மிசைல்களை தாக்கும். ஒரே நேரத்தில் 300 இலக்குகளை கண்காணித்து 36 இலக்குகளை அழிக்கும். ஹைப்பர்சோனிக் மிசைல்களையும் தடுக்கும் சக்தி. பனி, மழை, புழுதி எதுவாக இருந்தாலும் 24 மணி நேரமும் 7 நாட்களும் வேலை செய்யும். சமீபத்தில் pakistan ட்ரோன்கள் மற்றும் மிசைல்களை இந்தியாவின் S-400 அழித்தது. ஆபரேஷன் சிந்தூரில் பஞ்சாப், ஜம்மு உள்ளிட்ட 15 நகரங்களை குறிவைத்த pakistan தாக்குதலை S-400 தடுத்து நிறுத்தியது. pakistan இந்தியாவின் S-400 அழிக்கப்பட்டதாக பொய் பரப்பியது. ஆனால் பிரதமர் மோடி ஆதம்பூர் விமான தளத்தில் S-400 ஐ காட்டி உண்மையை நிரூபித்தார். இந்தியாவின் வலிமையை பாராட்டுங்கள். லைக், ஷேர் செய்யுங்கள்.